கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim AG சபையை வழங்கும் அனுதின மன்னா. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் பிரசங்கியின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 10வது வசனம். பணப்பிரியன் பணத்தினாலே திருப்தி அடைவதில்லை, செல்வப்பிரியன் செல்வ பெருக்கினால் திருப்தி அடைவதில்லை. இதுவும் மாயை. இன்றைக்கு உலகத்தில் மனிதன் எவ்வளோ ஒரு பணம் சம்பாதித்தாலும் அதிலே திருப்தி அடைவதில்லை. எவ்வளோ சொத்து ஆஸ்தி சேர்த்தாலும் அதில் திருப்தி இல்லை. கண் காண்கிறதுனாலே எதை பார்த்தாலும் திருப்தி இல்லை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பாதாளம் திருப்தி ஆவதில்லை, நெருப்பு திருப்தி ஆவதில்லை. நெருப்பில் எவ்வளோ போட்டாலும் அது வாங்கிக்கிட்டு தான் இருக்கும். அதே போல் ஒரு ஊரில் ஒரு ராஜா வலம் வந்தார். அந்த வலம் வந்துக்கிட்டு இருக்க நேரத்தில் அங்கே ஒருவன் ஒரு வழியிலே பிச்சை எடுத்துக்கொண்டிருந்தான். அது கால்வாய் ஓரமாய் உட்கார்ந்து பிச்சை எடுத்துக்கொண்டிருந்தான். அப்பொழுது ராஜா, இவன் இப்படி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கானே, இவனே நம்ம நாட்டில் இப்படி பிச்சைக்காரனாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவனுக்கு ஒரு செப்பு காசு எடுத்து போடுறார். அவன் செப்பு காசு போடும்போது அப்படி வாங்க தவறிட்டா அப்படியே காவாயில் விழுந்துருச்சு சேத்துல. சரி, உடனே அதை எடுக்காதப்பா விட்டுரு அப்படின்ட்டு மறுபடியும் ஒரு செப்பு காசு போடுறார். செப்பு காசை வாங்கிக்கிட்டு மறுபடியும் என்ன செய்யறான், அந்த சேத்துல அந்த செப்பு காசை எடுக்கிறான். ஏய், அதுக்கு தான் பதிலாக உனக்கு கொடுத்துட்டேனே, அப்புறம் மறுபடியும் ஏன் சேத்துல கையை வைக்கிறேன்? திருப்பி என்ன செய்கிறாரு, ஒரு வெள்ளி காசு போடுறாரு. அவர் வெள்ளி காசு வாங்கிக்கிட்டு மறுபடியும் அந்த சேத்துல கையை வைக்கிறான், அந்த பழைய காசை எடுக்கிறதுக்கு. அடப்பாவி, என்னடா டேய் அதை எடுக்காதடா அப்படின்னு சொல்லி திருப்பி ஒரு தங்க காசை போடுறாரு. அவன் தங்க காசை வாங்கிக்கிட்டு மறுபடியும் சேத்துல கையை வைக்கிறான். இல்லை, உனக்கு இதில் திருப்தியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு என்னதான்டா வேணும்? சரி, என் ராஜ்யத்தில் பாதி எழுதி வைக்கிறான்டா, சரி கொடுங்க அப்படின்னா. ஆனால் ஒரு கண்டிஷன் என்னென்னா, எழுதி வைக்கும்போது இந்த சாக்கடையும் சேர்த்து எழுதி வைங்கிறான். இந்த உலகத்தில் மனுஷன் எப்படி இருக்கான் பாருங்கள். இன்றைக்கி அநேக மக்கள் அப்படி தான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ரட்சிக்கப்பட்ட ஞானஸ்நானம் எடுத்தவர்களும் அப்படி தான். சபைக்கு வரும்போது நல்லா இருப்பாங்க, திருப்பி பன்னிக்குட்டி சேத்துல விழுகிறது மாதிரி விழுந்து தங்களுடைய வாழ்க்கை வீணடித்து கொண்டிருக்கிறார்கள். அப்போஸ்தலர் 7:39 பார்த்தீங்கன்னா, அந்த ஜனங்கள் எல்லாரும் தங்கள் இருதயத்திலே எகிப்துக்கு போயிட்டு வந்தாங்க. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அடிமைத்தனத்திலிருந்து விடுதலாக்கி கொண்டுட்டு வருகிறார். செங்கடலில் வரும்போது திகைத்து நிற்கிறார்கள். பின்னால் பார்வோன் துரத்திட்டு வரான். ஆண்டவர் அவர்களுக்கு அற்புதத்தை செய்து செங்கடலை இரண்டாக பிளந்து அக்கறையில் கொண்டு வந்து சேர்க்கிறார். அவர்களை வழிநடத்த பகலிலே மேக ஸ்தம்பம், இரவினிலே அக்கினி ஸ்தம்பம். அவர்களுக்கு குடிப்பதற்கு மினரல் வாட்டர், கண்மலையிலிருந்து தண்ணீரை கொடுத்தார். அவருக்கு பசியார தினந்தோறும் காலையில் மன்னா, சாயந்தரம் இறைச்சி, இவைகள் எல்லாம் கொடுத்து எதிலுமே திருப்தி இல்லை. யாத்திராகமம் 16ஆம் அதிகாரம் வரும்போது அங்கே மோசேக்கிட்டையும் ஆரோன்ட்டையும் சண்டை, ஒரே பிரச்சனை. எங்களுக்கு சாப்பாடு இல்லை, எங்களுக்கு பிரேத கல்லறை இல்லைன்னு அங்கே கொண்டுட்டு வந்தீங்க. நாங்கள் எகிப்தில் வெங்காயமும் வெள்ளைப்பூண்டும் வெள்ளரிக்காயும் கும்மிட்டிக்காயும் சாப்பிட்டுட்டு திருப்தியாக இருந்திருப்போமே இருக்கான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கி உலகத்தில் மக்கள் பாருங்க, எதனால் விழுந்து போயிடுறாங்க பாருங்க. அந்த அடிமைத்தனத்தையே நினச்சிக்கிட்டு, அந்த பழைய சாக்கடையே நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எதில் திருப்தியாக இருக்க வேண்டும்? பவுல் சொல்லுகிறார் பிலிப்பியர் 4:12, நான் எல்லா சூழ்நிலைகளிலும் வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும். பட்டினியாக இருக்கக்கூட நான் கற்றுக்கொண்டேன், போதிக்கப்பட்டேன். எல்லா சூழ்நிலைகளிலும் மன ரம்யமாக இருக்க நான் கற்றுக்கொண்டேன்கிறார். ஒரு மனிதன் எப்படி திருப்தியாக இருக்க முடியும்? மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் ஆண்டவர் சொல்றார், அங்கே 6ஆம் அதிகாரத்தில் 5வது வசனத்தில் அவர் சொல்லுகிறார், அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நீதியின் மேல் பசி தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். தினந்தோறும் ஒரு நீதியாகிய இயேசு கிறிஸ்துவின் மேலே ஒரு தாகத்தோடு ஆலயத்துக்கு போகணும், ஒரு தாகத்தோடு அந்த வேதத்தை வாசிக்கணும், தாகத்தோடு ஜெபிக்கணும், தாகத்தோடு அவரிடத்தில் அவருடைய சமூகத்தில் பிரவேசிச்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கை எல்லா சூழ்நிலையிலும் உங்களுக்கு அடுத்த கணவன் திருப்தியாக இருப்பார், உங்களுக்கு கொடுத்த மனைவி திருப்தியாக இருப்பாங்க, உங்களுக்கு கொடுத்த பிள்ளைகள் திருப்தியாக இருப்பாங்க, உங்களுக்கு கொடுத்த செல்வம் திருப்தியாக இருக்கும், உங்களுக்கு கொடுத்த வேலை திருப்தியாக இருக்கும், உங்களுக்கு கொடுத்த வருமானம் திருப்தியாக இருக்கும். பாருங்க, மத்தேயு 14ஆம் அதிகாரத்தில் 20வது வசனத்தில் அந்த ஜனங்களுடைய நிலைமையை அறிந்து ஆண்டவர் 5 அப்பத்தை 2 மீனையும் அதை பிட்டு ஆசீர்வதித்து கொடுத்தார். அதை ஆசீர்வதித்து கொடுத்த போது கிட்டத்தட்ட 10,000 பேருக்கு மேலே சாப்பிட்டாங்க. அவர்கள் எல்லாரும் திருப்தியாக போனாங்க. இயேசு ஆசீர்வதித்து கொடுக்கறது எல்லாமே திருப்தியாக இருக்கு. அவர் மேலே தாகமாக இருக்கிறீங்களா? Okay, God bless you. பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி. இந்த ஓய்வு நாளில் ஒரு நீதியின் மேலே பசி தாகத்தோடு ஆராதனைக்கு போக ஆண்டவர் உதவி செய்யுங்கப்பா. தாகத்தோடு ஆராதிக்க, தாகத்தோடு துதிக்க, ஆண்டவர் தாகத்தோடு வேதத்தை வாசிக்க கிருபை தாரும். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதி, அவர்கள் தேவைகளை சந்தி, ஒரு குறைவில்லாமல் இதுவரைக்கும் நடத்தின கர்த்தர் இனி நடத்துங்க. இந்த நாளில் உயிர்த்தெழுந்த நாளில் உலகமெங்கு நடக்கிற ஆராதனைகளை என் ஆண்டவர் இயேசுவின் நாமம் மகிமைப்படுவதாக, உயர்த்தப்படுவதாக. ஆசீர்வதி இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.